ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளேன். நல்ல விடிவு காலம் உனக்கு காத்திருக்கிறது தங்கமே. நாளை நீ நினைத்ததை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். இந்த வாராகித்தாய் திருப்பமாக ஒரு அற்புதமாக அதிசயம் ஒன்று நிகழப்போகிறது. மிக நல்ல திருப்பம் தங்கமே. வா, இதை கேட்டுவிட்டு மன நிம்மதியோடு தூங்கு. ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வந்துவிட்டது தங்கமே. இது ஒன்று போதும் அல்லவா? இதைத்தான் நீ எதிர்பார்த்தாய். இதற்குள் அனைத்தையும் அடங்கியிருக்கும். நீ நினைத்ததை அனைத்தையும் நடத்தி காட்டி விடுவேன். நீ எதை நினைத்தாயோ அதை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். உனக்கான எல்லாமே நடக்கப் போகுது. பின் எதற்கு உனக்கு ஆறுதல் வார்த்தைகள்? தேம்பிக் கொண்டிருக்கும் உன் மனதை நான் தேற்றப் போவதும் இல்லை. நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து காத்திருந்து விட்டாய். இனி நீ எங்கும் எதற்கும் காத்திருக்க அவசியமே இல்லை. இந்த வாராகி தாய் பார், நீ நினைத்ததை நாளை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். நானே உன்னிடம் வந்து உன் வேலையெல்லாம் முடித்து தந்து விடுவேன். நாளை நடக்கப் போகும் அதிசயம் மட்டும் பார், அது ஒரு திருப்பமாக இருக்கப் போகிறது உன் வாழ்க்கையில். இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் எதுவுமே இனிமேல் தொடராது. உன் வாழ்வில் என்ன அற்புதங்கள் நடக்கும் காலம் துவங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது உன் கையில் வந்து சேரப்போகிறது. கண் விழித்து எழுந்து அந்த ஆச்சரியத்தை காணப்போகிறாய். நடந்ததையே நினைத்து வருந்தி அழுதது எல்லாம் போதும். இனி நான் உனக்கு தரும் இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு. மகிழ்ச்சியோடு இப்போது தூங்கி எழு. நாளை விடியலுக்காக மகிழ்ச்சியோடு தயாராக இரு. வருகின்ற காலம் சர்வ நிச்சயமாக உனக்கு நல்ல காலம் மட்டும்தான், வசந்த காலம் மட்டும்தான், ஆனந்த காலமாம், அற்புத காலம், திருப்பம் தரும் காலம். உனக்கு வேண்டியதையெல்லாம் இத்தனை நாள் என்னிடம் கேட்டு விட்டாய்தானே, இனிமேல் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நடக்குமா நடக்காதா என்று இனி நீ யோசிக்க தேவையே இல்லை. உனக்கு வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக எல்லாம் வந்து சேரும். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலை கொள்ளக்கூடாது. உன்னுடன் இருப்பது உன் வாராகி தாய். என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. இதை உன் மனதில் ஆழமாக பதித்து வை. நீ நினைத்ததை விட மிக அழகாக உன் வாழ்க்கையை நான் மாற்றப் போகிறேன். நீ நினைத்ததை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் மனம் விரும்பிய அனைத்தும் உன் வாழ்வில் நடந்தேறப் போகிறது.
நீ கனவில் கண்ட நிகழ்வுகள் எல்லாம் நிஜத்தில் நடக்கப் போகிறது. நாளை நீ எதிர்பார்த்த சந்தோஷ தருணங்களை சந்திக்கப் போகிறாய். உன் வாழ்வில் இனி என் அற்புதங்களை நிகழ்த்தி எதிர்பார்த்த அத்தனையும் உன் மனம் கோணாமல் நடத்தி வைக்கப் போகிறேன். நாளை என்பது இனி உனக்கானது என்பது சர்வ நிச்சயம் தங்கமே. கண்மணியே, நிரந்தரமற்ற பிறர் அன்பிற்காக ஏங்கி தவிர்க்கிறாய். நீ வாழ்க்கையே போர்க்களமாக இருக்குதுன்னு கவலைப்படுகிறாய். நாளை இந்த நிலைமை மாறப்போகிறது. என் மீது நம்பிக்கை கொள்கிறாய் தானே? எல்லாம் சரியாகிவிடும். எனக்கு நீ முக்கியம் தங்கமே. நீ கேட்டதை விட உனக்கு அதிகமாக கொடுக்கப் போகிறேன். உனது விருப்பம் நியாயமானது என்று நினைக்கும் நீ அதற்கு தடையேதும் வந்தால் என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிறாயா? கவலைகளை தூர வைத்துவிட்டு சலனமற்ற என்னுடைய இடத்தில் வந்து சரணடைந்து விடு. என் பாதங்களை பற்றிக்கொள். இந்த தாயின் சூலாயுதத்தை பார்த்துக்கொள். உன் கண்கள் அதை பார்க்கட்டும். தடைகள் அனைத்தும் நொறுங்கிவிடும். உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன் என்பதை அப்போது உணர்வாய். நீ மனதில் நினைப்பது ஒன்று, எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்துவிட்டேன் தாயே, இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம் இருக்கிறது தாயே, இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கற்றுத்தரப்போகுது அன்னையே என்றுதானே மனதில் அசை போட்டுக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இனி வாழ்வில் புலம்புவதற்கும் பயப்படுவதற்கும் ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையுமே நீ கடந்து வந்துவிட்டாய். ஏமாற்றமான உன் வாழ்க்கை இனி ஏற்றம் தரப்போகிறது. வாழ்க்கையில் ஜெயித்திட உழைப்புகளும் முயற்சிகளும் மிக மிக முக்கியம். நானும் உழைக்கிறேன், முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என்கிறாய். பிறகு ஏன் எனக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்றுதானே புலம்புகிறாய்? செல்வமே, வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முட்களிடம் காயப்படத்தான் வேண்டும். காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்வின் இன்னொரு பக்கம் இருக்கும் தோல்வி என்னும் பாடத்தை நீ கற்க வேண்டும். என்ன தாயே, இதனால் தோல்வியை மட்டும் தானே கற்றுக்கொண்டு வந்தேன் என்று கூறுகிறாய். சரிதான் தங்கமே, இதுவரை நீ கண்ட தோல்விகள் எல்லாம் வெற்றியாக மாறப்போகிறதே. உன் வெற்றிக்கான நடுவில் ஏன் இத்தனை சறுக்கல்கள் தோன்றுகிறது என்றால் உன் மன வலிமையை சோதிப்பதற்காகத்தான். உன் மன வலிமையுடன் போராடி அந்த போராட்டத்தில் வெற்றியையும் கண்டுவிட்டாய். என் சோதனைகள் அனைத்தையும் வென்று விட்டாய். என் சோதனைகள் அனைத்தையும் வென்று விட்டாய். ஒவ்வொரு முறையும் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கும் போது எந்த துணையுமின்றி நிர்கதியாக நிற்பது போல் உணர்கிறாய் தானே. யாரும் இல்லை, நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிர்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்களை மூடி எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நிற்கின்றதே, அந்த நிமிடம் நிற்கின்றதே, இந்த வாராகித்தாயின் பிடியில்தான் உன்னை தாங்குகிறேன் என்பதை மனமாற உணர்வாய். உன் வாழ்வில் என் துணையோடு மங்களங்கள் உண்டாகும் நேரத்தில் மயங்காதே, கலங்காதே தங்கமே. காலம் பொன் போன்றது.
நாளை பார், உன் வீட்டில் நல்லது நிச்சயம் நடக்கும். எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம் இருக்கும், தோல்வி இருக்கும், தவிப்பு இருக்கும், துரோகம் இருக்கும். இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிட்டு அடுத்தடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணம் செய்வதுதான் உனக்கு நல்லது. ஏன்னா உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னட்டதான் உள்ளது. முதல்ல புரிஞ்சுக்கிட்டு வாழ கற்றுக்கோ. பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகும் காலம் வந்து நம்பிக்கையோடு இரு. வந்துவிட்டது தங்கமே. பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போ காணாமல் போகும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நடப்பது அனைத்தும் நீ நீ நினைப்பதே நடக்கும் தங்கமே. எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் காலம் வரும், நேரம் வரும் என காத்திருந்த உனக்கு இனி பலன் பலன் கிடைக்கப் போகிறது. இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் குவியப் போகிறது. வாராகி தாயே என்று தஞ்சமடைந்த பின் யாரை தேடியும் எதற்காகவும் செல்ல வேண்டாம். அதற்கான அவசியமும் இல்லை. உனக்கு தேவையான அனைத்தும் இந்த வாராகி தாயின் அருளால் உன்னை வந்தடையும். வெற்றி என்பது கடவுளுடைய பரிசு, தோல்வி என்பது கடவுளுடைய சோதனை. இந்த சோதனையை கடந்தால் தான் பரிசு கிடைக்கும். இப்போது நீ தோல்வியினை கடந்து விட்டாய். இனி நீ வெற்றியை நோக்கி பயணிக்கப் போகிறாய். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறக்க முடியாமல் திணறுகிறாய். கடந்த கால விஷயங்கள் மலையளவு போன்று பாரமாக இருக்கலாம், அல்லது அது நல்ல பாடத்தை கொடுத்த பரிசாக கூட இருக்கலாம். அதை நீ சரியாக புரிந்து கொண்டு நினைவில் வைத்துள்ளாய் என்பது மிக மிக முக்கியம். உன் கடந்த காலத்தை பார்க்கும் விதமே உன் எதிர்காலத்தை உருவாக்கும் விதமாக இருக்கும். எனவேதான் ஒவ்வொரு முறையும் கூறுவது, உன் கடந்த கால நினைவுகளை எல்லாம் அழித்து விடாது. தந்த அனுபவங்களை உன் மனதில் புதைத்து விடு. பாடங்களை உன் மனதில் புதைத்து விடு. மீண்டும் இந்த தவறுகள் உன் வாழ்வில் நடக்காமல் பார்த்துக்கொள். எத்தகைய சூழல் வந்தாலும் உன்னை நான் கவனித்து கொண்டுதான் இருப்பேன். உன் கூட பக்கபலமாக வந்து கொண்டேதான் இருப்பேன் தங்கமே. தங்கமே, நான் சொல்வதை நிறைவேற்றி தரப்போகிறேன். நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். நீ நினைத்ததை நடத்தி காட்டுவேன், நிறைவேற்றி தருவேன் என்று உறுதியாக சொல்கிறேன். மிக நல்ல திருப்பம் தங்கமே. நாளை திருப்பம் தரும் விடியலாக என் பிள்ளைக்கு விடியப் போகிறது. இப்போது மனநிறைவோடு தூங்கி மகிழ்வோடு காலை எழுந்திரு. அனைத்தும் நல்ல விதமாக இருக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.